Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஃபர்மேஷனோடு தான் வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னா, எல்லாருக்கும் மாடி தோட்டம் வச்சா நிறைய ஈல்டு எடுக்கணுங்க. அப்போ தான் ஹாப்பியாக இருக்கும். இல்லைன்னா ஒரே கவலை புலம்பலாக தான் இருக்கும். அதுக்கான டிப்ஸு தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. முக்கியமாக நம்ம வீட்டு மாடி தோட்டத்தை பார்த்துட்டு கொடி காய்கறிகள் இவ்வளோ செழிப்பாக வச்சுருக்கீங்களே, இவ்வளோ அழ பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குதுக்கா அவங்கள பார்க்க அப்படின்னு நிறைய உறவுகள் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய ஈல்டு எடுக்கீங்க, நிறைய பேருக்கு காய்கறிகள்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, எப்படி உங்களால் இது சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது கொடி காய்கறிகளில் அதுவும் மாடி தோட்டத்தில், தரை தோட்டம் பிரச்சனையே இல்லைங்க, சூப்பராக நம்ம அறுவடை எடுத்துடலாம். மாடி தோட்டத்தில் அறுவடை எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏன் அப்படின்னாக்க நிறைய காய் வராது, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்ருப்பாங்க. ஸோ நிறைய எடுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நல்லா பூ பூக்கும், காய்கள் வராது. காய்கள் வரும், பிஞ்சிலேயே வெம்பி வெம்பி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பழுத்து அழுகி போயிடும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம சந்திச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதையெல்லாம் எப்படி வந்து சரி செய்கிறது, அறுவடை எப்படி வந்து மாடி தோட்டத்தில், அதுவும் கொடி காய்கறிகளில் அறுவடை எப்படி எடுக்கிறது, பிஞ்சுகள் வெம்பாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கான ஒரு ரெமடி தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அறுவடையை அள்ளுவீங்க. ஸோ அதுக்கு நம்ம, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெள்ளை பூச்சி, மாவு பூச்சி வருது, அதுக்கப்புறமா அஸ்வினி பூச்சி வருது, மொஸ்கோட்டான் கம்பளி பூச்சி வருது, இப்படி பலவிதமாக பெயர்கள்லாம் நமக்கு மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் காய்கள் வந்துடும், எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் நல்லா நம்ம வந்து நீம் ஆயில் என்ன, என்ன சொல்கிறது, முட்டை அமிலம் என்ன, அப்புறம் நீ நிறைய நிறைய நம்ம கொடுப்போம், த்ரீ ஜி கரைசல் என்ன, இப்படி பல விதமான பெஸ்டிசைடு கொடுத்துருப்போம். ஆனாலும் எந்த பூச்சி தாக்குதலுமே இருக்காது. ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஏன் இப்படி நடக்குது? அது மாதிரி காய்களை பறிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காய்களில் லைட்டாக ஓட்டை இருக்கும், அங்கங்கே ஓட்டை இருக்கும். அது எதனால அப்படின்னா பழ ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் அது என்ன சொல்கிறது, அந்த குளவி மாதிரி இருக்கக்கூடிய அந்த சின்ன பூச்சி, அப்புறம் பழ ஈக்கள், இதெல்லாம் கூட அந்த மாதிரி ஓட்டை போடும். அது எப்போ என்ன பண்ணும் அப்படின்னாக்க, பூச்சி இருக்கிறதே தெரியாதுங்க, எப்போயாச்சும் தான் வரும். கரெக்டாக அந்த பூக்கள் வந்து காய்கள் உருவாகும்ல பிஞ்சு, அப்போ அதுக்குள்ளே ஓட்டை போட்டு முட்டை போட்டு வச்சுட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த காய் வந்து அழுகிட்டே வந்து அதுக்கப்புறம் முழுமையாகவே காய் அழுகி போயிடுங்க. அதில் வெம்பி போகிறது, பழுத்துறது, இதெல்லாம் வந்து அந்த பழ ஈக்கள் தான் அதுக்கு காரணம். சரிங்களா? அதை எப்படி சரி பண்ணுறது? நீ நீமாயில் அடிச்சு அடிச்சு பார்ப்பீங்க, முட்டை கரைசல் என்ன, அப்புறம் அது என்ன மீன் அமிலம் என்னன்னு அடிச்சு அடிச்சு பார்ப்பீங்க. எதுக்கும் இவங்க சட்டை பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க தோட்டத்தில் தான் இருக்கிறது இல்லையே. அப்பப்போ வருவாங்க, சூப்பராக வேலை பார்த்துட்டு நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு ரெமடி தாங்க கருவாட்டு பொறி. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ வாங்க நம்ம கீழே போய் பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கக்கூடிய வாட்டர் can, ஒரு லிட்ரு யூஸ் அண்ட் த்ரோ டம் தண்ணி குடிப்போம் இல்லையா, அந்த ஒரு வாட்டர் can இருந்தால் போதும், அழகாக நம்ம பண்ணிடலாம். வாங்க கீழே போகலாம். கீழே வந்துட்டோம். இந்த மாதிரி நம்ம use and throw tumbler sorry bottle இருக்கும் இல்லையா, நீங்கள் ஒரு ஒரு லிட்ரு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். எனக்கு இந்த தான் கிடச்சிச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் குடித்த பாட்டில் இது ரெண்டு தான் நம்ம மாடித்தோட்டத்தில் கிடந்தது. அதுக்கு இந்த மாதிரி நம்ம கம்பி இருக்கும் இல்லையா, வீடு கட்டுறப்ப உள்ள கம்பி, அந்த மாதிரி கம்பி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ஹோல் போடணும். போட்டுட்டு காமிக்கவா, ஒரு கைட்டு போடுறது கஷ்டம். நல்லா இது மாதிரி கம்பியை காய வச்சுட்டு இந்த மாதிரி பாட்டிலுடைய முக்கால் சைஸ் இருக்கிற மாதிரி இந்த ஓட்டையை நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ ரெண்டு பாட்டிலையும் அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஓட்டை போட்டுட்டேன். ஓட்டை வந்து ஒரு நாலு ஓட்டை இருந்தால் கூட போதும், மினிமம் நாலாவது இருக்கணும். நான் வந்து இதில் ஒரு அஞ்சு ஓட்டையும் இதில் ஒரு ஆறு ஓட்டையும் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வந்து இந்த பாட்டிலில் மூணில் ஒரு பங்கு தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம இதை ஊற்றிக்கலாம். நம்ம மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றி இந்த ஹோல் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னாக்க பூச்சி வந்து உள்ளே விழுந்த வேகத்தில் இந்த ஓட்டை வழியாக உள்ளே விழும், கருவாடுடைய வாசத்துக்கு உள்ளே வரும். வந்ததுக்கப்புறம் திருப்பி தப்பிச்சு வெளியே போக விட்டுறக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் அது மேலே திரும்ப தப்பிச்சு வராது. சரிங்களா? நான் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு நாலு சாலை கருவாடு வாங்கி வச்சுருக்கேன். பெரிய கருவாடுங்கிறதுனால நான் பிச்சு எடுத்துக்க போகிறேன். இதுவே வந்து நெத்திலி கருவாடு மாதிரி குட்டி கருவாடாக இருந்தால் அப்படியே உள்ளே போட்டுடலாம். நான் பிச்சுக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் பிச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ரெண்டு கருவாடு ஒரு இதுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் போட்டுக்கிறேன். நம்ம வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு கருவாடு உங்ககிட்ட நிறைய இருக்குதுன்னு நம்மலாம் கருவாடு சாப்பிட்ற ஆட்கள் கிடையாது. கருவாடெல்லாம் சாப்பிடிக்காதா, ஸோ அதனால் நம்ம விலைக்கு தான் வாங்கியிருக்கோம். இல்லைன்னா வீட்டில் உங்களுக்கு கருவாடு நிறைய இருக்குதுன்னா கூட நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. நான் சும்மா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் பத்து ரூபான்னொன்னே நாலு கருவாடு தான் இருந்துச்சு. ஸோ இதில் ரெண்டு அதில் ரெண்டு போட்டுக்கிட்டேன். சரிங்களா?
கருவாடு போட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ என்னுடைய தோட்டத்தில் இந்த ஒரு பகுதி மட்டும்தான், இந்த லைட்டாக அங்கே நிற்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடம் மட்டும்தான் கொடி காய்கறிகள் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு பந்தலாக பிரிச்சிருக்கேங்க. அந்த சைடு ஒரு பந்தல், இந்த சைடு ஒரு பந்தல். ஸோ அதனால் நான் ரெண்டே ரெண்டு வாட்டர் can மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று கட்டி போட போட போகிறேன். இதே இது உங்கள் தோட்டம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம அதை கட்டிடலாமா? பாருங்கள், இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று நம்ம கட்டிட்டோம். தெரியுதா? இந்த இதுக்கு போதும் ரெண்டு அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு கட்டியிருக்கேங்க. சரி, இப்போ கட்டி விட்டுட்டோம். இப்போ இன்றைக்கி நைட்டு வந்து கூட நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன் எந்த அளவுக்கு இதில் ஈக்கள் வந்து விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமாக சொல்லப்போனால் ஒரு எழுபது சதவீதம் அந்த பழ ஈக்களை வந்து இதன் மூலமாக நம்ம அரெஸ்ட் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ஒரு seventy five percentage eighty percentage கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அது என்னங்க நூறு சதவீதம் கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்னா சில ஈக்கள் உள்ளே விழுந்ததுக்கப்புறம் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவங்களுக்கு நாட்கள் வந்து இன்னும் தள்ளி போகணும்னு எழுதியிருந்தால் அது தப்பிச்சு போயிடும். மற்றபடி இது உள்ள அவங்க வந்து அரெஸ்ட் ஆகிடுவாங்க. சரி, இது மட்டும் நமக்கு போதுமா அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் இதுலையே நம்ம கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து நல்ல ஒரு அறுவடை எடுத்துடலாம். ஓகேங்க. அதுக்கப்புறம் இதை இப்படியே விட்டுட்டா வருஷக்கணக்காக இப்படியே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் கண்டிப்பாக இந்த பாட்டிலேருந்து இதை எடுத்து தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு இதே மாதிரி நான் இப்போ ரெடி பண்ணேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் கண்ட்ரோல் ஆகுங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம மாடி தோட்டத்தில் பீஸ்ஃபுல்லாக உலா வர வேணாமா? பயங்கர ஸ்மெல் வந்துடும். நீங்கள் வந்து பதினஞ்சு நாள் பத்து நாள் தான் டைமு. நான் ஒரு பதினஞ்சு நாள் சொல்கிறேன். ஏன்னா மாதத்தில் மூணு தடவை பண்ணுங்கன்னா எல்லாராலையும் இதை சாத்தியப்படாது. ஸோ அதனால் மாதத்துக்கு ரெண்டு தடவை இதை எடுத்துகிட்டு வேறு போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பழ ஈக்களை கண்ட்ரோல் பண்ணலாம். காய்கள் வெம்பி போகாது, நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம், அழுகி போகாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுதலை கிடைக்கும் நமக்கு. நல்ல ஒரு அறுவடை எடுத்துடலாம். ஓகேங்களா? இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி இது மாதிரி பயன் தரக்கூடிய யாருக்கெல்லாம் இது தேவையோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் எல்லோரும் நல்ல அறுவடை எடுக்க முடியும். Okay friends, happy gardening, take care, bye, see you.